Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சினிமா ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பல பத்திரிகைகளில் சில செய்திகள் விஜய் சீமான் சேர்வார்னு எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் சீமான் விசிகா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனையும் அவங்க இணைச்சு அப்படி ஒரு அலைன்ஸ் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் ஊகங்களாக வருது. இது யாருடைய திட்டம், யாருடைய ஆசை? இது இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சமீப காலமாக இந்த அவர் இந்த தேர்தலுக்கு பிறகு வாழ்த்து சொல்லியிருந்தார். தமிழ்நா தமிழ்நாட்டு மாநில கட்சியை அங்கீகாரம் பண்ணுறதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தார். இந்த வாழ்த்து சொல்றதுலேயே விஜய்க்கு நிறைய முரண்பாடு இருக்கு.
ம் இல்லை, தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் வாழ்த்து சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
அதாவது இன்னைக்கு இந்தியா முழுக்க நடந்த இல்லை ஜென்ரலான இந்த வாழ்த்துன்னு சொல்லியிருந்தார், தனிப்பட்ட முறையில் சொல்ல, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பொத்தம் பொதுவாக சொல்லிட்டார்.
ஆ ஆ அப்படின்ட்டாரு. ம்
ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கு பர்சனலாக வாழ்த்து சொல்றாரு, பவன் கல்யாணுக்கு வாழ்த்து சொல்றாரு, இந்தியாவினுடைய புதிதாக பதவி பதவியேற்றக்கூடிய பிரதமருக்கு வாழ்த்து சொல்றாரு.
ம்
முதலில் இந்த தேர்தல் எப்படி நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்த பக்கம் அதிகார பலம் இருக்கிற மொத்த பலத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கூட்டணி, இந்த பக்கம் அந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி இருக்கக்கூடிய இரண்டு முதலமைச்சராக இருக்கிற உள்ளதுக்கு வச்சுக்கிட்டு அந்த வங்கி கணக்குகளை முடக்கிட்டு, அதாவது ஒரு போர்க்களத்துல கையை காலா கட்டிட்டு கண்ணை கட்டிட்டு ஒருத்தனை சண்டை செய் அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி.
கட்டி போட்டுட்டு இவன் கையில் அஞ்சு கத்து க கடப்பா வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா, அதையும் மீறி நெக் டு நெக் கழுத்துல கத்தியை வச்சு நிக்குது இன்னைக்கு வந்து எதிர்கட்சி.
ம்
அப்படிங்கும் முதல்ல உண்மையான வெற்றியாளர்கள் இல்லை யார்? அப்ப நம்ம ஓப்பனா சொல்லணும்னா ரஜினிகாந்த் வந்து அவர் சங்கின்னு ஒரு முத்திரை குத்தினாலும் கூட இந்த தேர்தல் என்ன சொல்லிட்டு போறார்? ஏர்போர்ட்ல போறப்ப அவர் பிரதமர் பதவியேற்பு விழாக்கு போறாரு. அங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கறாங்க, பிரதமருக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி எதிர்கட்சி வலுவா இருக்கு, எதிர்கட்சி வலுவா இருந்தா தான் ஜனநாயகம் வலுவா இருக்கும்
அது மட்டும் இல்லை, அடுத்த ஐந்து ஆண்டுகள் நாடு நல்லா இருக்கும், ஏன்னா எதிர்கட்சிகள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போறாரு.
அப்படின்னு எங்க போறப்ப,
அது கிட்டத்தட்ட மோடிக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் தான்.
ஆமா அப்படின்னு எங்க போறப்ப சொல்லிட்டு போறாரு? பதவியேற்பு விழாவுக்கு போறப்ப சொல்லிட்டு போறாரு.
ஆமாம், மோடி அழைத்து போகிறார், ஆனா ராகுலுக்கு வாழ்த்து சொல்கிறார் மறைமுகமா.
போறார் போற சொல்லிட்டு அப்படின்ட்டு போறாரு. ஆனா இந்த விஜய் என்ன செய்யறாரு? இது வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு ராகுல் காந்திக்கு ஒரு வாழ்த்து சொன்னதில்லை. இவர் சேஃப்டியா என்ன பண்ற, அதிகாரத்தின் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு அப்புறம் சந்திரபாபு நாயுடு வச்சு ஏதாவது தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு வாழ்த்து, பவன் கல்யாணுக்கு ஒரு வாழ்த்து.
ம்
அந்த பக்கம் போனீங்கன்னா நேரடியா பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டாரு. நீங்க என்ன பண்ணணும், எதுக்கு இன்னைக்கு வலுவான எதிர்கட்சியா செயல்படணும், உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிருக்கணுமா இல்லையா? சொல்
காங்கிரஸ் ஒரு மெயின் பிளேயர் இல்லையா? நாற்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சுலேருந்து நூறுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்
நீ முந்நூற்றி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு முந்நூற்றி மூணுல இருந்து இரநூத்தி நாற்பது கீழே போயிருக்க.
இல்லை, இந்த நூறு சீட் வந்து நானூறு சீட்டுக்கு சமம்.
ம்
ஏன்னா அத்தனை போராட்டங்கள், தேர்தல் ஆணையம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட நூறு தொகுதியில் ஐயாயிரம் ஓட்டுக்கு குறைவான வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளுக்கு மேல ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவான தான் பிஜேபி ஜெயிச்சிருக்கு அப்படின்னு நெக் டு நெக் வந்து நின்று இருக்காங்க.
ம்
எந்த விதமான ஆயுதமும் இல்லாம ஒரு போரில் ஜெயிச்சு நெக் டு நெக் வந்து நிற்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. நீ அவங்களுக்கு முதல்ல வாழ்த்து சொல்லிருக்கணுமா இல்லையா? சொல்லலை. சரி, அதை விட்டுருங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி, போன முறை முப்பத்தொன்பது, இந்த முறை நாற்பது. மக்கள் அதிகப்படியான ஓட்டு போட்டு தான் நீங்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் ஒரு எல்லா நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு விட்டார். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சியினுடைய அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அதனால நான் ஒரு வாழ்த்து சொல்கிறேன், ரைட். அது விடுதலை சிறுத்தைகளுக்கு மாநில கட்சியின் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறாங்க, ரைட். இதை பற்றி ஒரு பின்னாடி ஒரு அரசியல் போது தமிழ் சமீப காலமாக வந்த இந்த ரெண்டு மூணு வாரத்தில் வார வீக்லி மேகசின்ஸ், தமிழ்நாட்டில் வரக்கூடிய பத்திரிகைகள், சில ஊடகவியலாளர்கள் எல்லாம் பரவலாக பேசுகிறாங்க. ஒரு கூட்டணி ஒன்று அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், சீமான், திருமாவளவன், விஜய் விஜய் விஜயினுடைய தலைமையில் இவங்க கூட்டணி சேர போகிறாங்க. விஜய் வந்து முதலமைச்சர், சீமான் வந்து துணை முதலமைச்சர். அந்த கூட்டணியில் திருமாவளவனும் போறாரு. இதுக்கு ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆயிருச்சு, அச்சாரம் ஃபார்ம் ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து திமுக வந்து ஒரு பெரிய ஒரு போட்டியாக இந்த கூட்டணி உருவாக போகுது, இது சாத்தியம்தான் அப்படின்றது அவங்களா அவங்களுடைய கற்பனைகளை தொடர்ந்து எழுதுறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறதுக்குள்ள போய் பார்க்குறப்ப சிலர் அவங்களே வந்து எழுத வைக்கிறார்கள் அப்படிங்கிறது யார் யார் எழுதிருக்காங்கிறது தெரியுது. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சேர்ந்த நிர்வாகிகள் தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் நாங்கள் சேர போகிறோம், விஜய் நாங்கள் சேர போகிறோம்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் அப்படின்னு பார்க்குறப்ப நாம் தமிழர்கள் இருக்கக்கூடிய தம்பி தம்பங்கள் எல்லாமே பெரும்பாலும் யாருன்னா அந்த பதினெட்டு இருபதுக்குள்ள இருக்க இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க, அவங்க பெரும்பாலானவர்கள் விஜயினுடைய ரசிகர்கள் இருக்காங்க.
ஆமாம், அந்த ஏஜில் உள்ளவங்க எந்த கட்சியாக இருந்தாலுமே விஜய் ரசிகராக இருக்க வாய்ப்பு அதிகம், அப்படிதான் இருக்கிறாங்க.
அப்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா அங்க போயிட்டோம்னா நம்ம கொஞ்சம் பலகீனமாயிருவோம், அது போக விடக்கூடாது. அப்ப நானும் விஜய் அண்ணன் தம்பி தான், ரெண்டு கட்சியும் ஒண்ணுதாங்கிற மாதிரியான ஒரு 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 சித்தாந்தத்தை அவங்க கிரியேட் பண்றாங்க. நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம், அடிக்கடி பேச்சுவார்த்தை நடக்குது, சேர போறோம் அப்படின்னு. இந்த கூட்டணி இந்த இந்த கூட்டணிக்குள்ள திருமாவளவன் இழுத்து போடுறாங்க.
இல்லை, அந்த பாட்டு வந்துச்சு அந்த கோட் படத்தில் மைக் ஆ
ஆ மைக்கை திறக்க மைக்கை மைக்கை கொஞ்சம் எடுக்கட்டுமா, அப்புறம் எங்களுக்கு தான் வச்சார் பாட்டு.
ஆ அப்படின்ட்டாங்க.
ஆக்சுவலாக இந்த சின்னம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
அது அது ஒரு கோ இன்சிடென்ட்டாக நடந்த விஷயம் வச்சுங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து இது இந்த கூட்டணிக்குள்ள திருமாவளவன் அவர்களையும் கூட்டுறாங்க. திருமாவளவன் அவர்களுடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய அரசியல் புரிதல் என்ன, அவர் அரசியல் பார்வை என்ன? அவர் பல இடங்கள்ல இப்போ அதான் சொல்றாரு, நான் வந்து அரிசி வாங்கி கொடுக்கல யாருக்கும், மூணு சக்கர சைக்கிள் வாங்கி கொடுக்கல, அரிசி வாங்கி கொடுக்கல, அவங்கள அரசியல் படுத்துறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு கூட்டத்தை எனக்கு ஓட்டு போட்டுங்க, யாருக்கு ஓட்டு போட போறீங்க, ஆனா உங்களுக்கு அரசியலை நீங்க எப்படி பார்க்கணுங்கிற ஒரு ஒரு பயிற்சி நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அவங்கள ஒரு அரசியல் படுத்துறேன் அப்படின்றாரு.
ம் ம்
அப்படி ஒரு தெளிவான ஒரு அரசியல் செய்கிறவர் விஜய் மாதிரியான ஆட்களோட அவர் போய் சேருவாரா? அவருடைய அனுபவம் என்ன இருக்கு, அவருடைய அரசியல் புரிதல், அரசியல் பார்வை, அரசியல் பயணம் எது எதை நோக்கி போய்கிட்டு இருக்காரு அவரு அப்படின்ற போது விஜய் கூட சேருவார் அப்படின்னு அவருடைய ஆசையை வந்து அவங்க நிறைவேற்றுறாங்க.
ம்
அதுக்கு இந்த மாதிரி ஆட்களை வச்சு தொடர்ந்து முக்கியமான மேகசீன்ஸ்லாம் இது தலையங்கமாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு பின்னாடியே இவங்களுடைய ஆசை இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது, விஜயினுடைய அந்த அரசியல் வந்து இவருக்கு இது வரைக்கும் அவர் எந்த கொள்கையும் சொல்லலை.
ம்
என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு, எந்த மாதிரி அரசியல் எடுத்துட்டு போக போறாருன்னு தெரியல. பத்து பேரை கூப்பிட்டு வந்து ஒரு மீட்டிங் நடத்துறாரு, ஒரு ஷீல்டு கொடுக்குறாரு, பாராட்டு விழா நடத்துறாரு, அரிசி கொடுக்குறாரு. சரி, ஒரு புதுவிதமான அரசியல்னா வந்து நீங்கள் அதான் விஜய் இப்போ நாம் தமிழருக்கு அதுக்கு முரண்பாடாக இருக்கே. நாம் தமிழர் இலவசத்தை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. இவர் இலவசத்துக்கு தானே கட்சி ஆரம்பிக்கிறார்.
ம் <laughs> அந்த அந்த நிவாரண இதில் அந்த இதெல்லாம் கொடுத்து ஒரு பொண்ணெல்லாம் இது வேணாம் அவங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா போதுன்னுது.
அதுலயும் முரண்பாடா இருக்கு.
ஒரு பாட்டி விஜய் விட்டுட்டு வேற யார்ட்டையோ போய் இதுதான் காமெடியாக.
அது மட்டும் பக்கத்து பக்கத்துல ஒரு போட்டோ வச்சுக்கிறாங்க, பக்கத்துல ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு தான் கொடுக்குறாங்க.
அந்த ஒரு சாப்பாடு போடும் போதெல்லாம் அது பயங்கர மீம்ஸ் ஆச்சு.
ஆமா,
விஜய் போட்டோ பாருங்க, உங்களுக்கு இந்த சாப்பாடை போட்டு கொண்டிருப்பவர் இளைய தளபதி விஜய் விஜய்.
உங்கள் விஜய், இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்போர் உங்கள் விஜய்.
அது அந்த சினிமால இருந்து அதே ட்ரெண்ட். இந்த இப்போ உங்களுக்கு சாப்பிட வெண்பொங்கலின் அரிசியை போட்டவர் விஜய்.
ஆமா, உங்கள் விஜய். இப்ப நேத்து முந்தாள் ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வீடியோ போயிட்டு இருக்கு. புஷி ஆனந்த் ஒரு நாலஞ்சு ஆட்கள் நின்றுக்கிட்டு வருங்கால முதலமைச்சர் தளபதி வாழ்க, வருங்கால துணை அமைச்சர் துணை முதலமைச்சர் புஷி ஆனந்த் வாழ்க அப்படின்ட்டு தான்.
ம் ம் ஓ, அவர் துணை முதலமைச்சரா?
ஏய் சும்மா இருங்கப்பா அப்படின்றப்ப பக்கத்துல இந்த மாதிரியான ஒரு இது நடந்துட்டு இருக்கு.
ஆ
இலவசங்களை கொடுத்து தான் அவங்க அரசியல் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்ப விஜய் சீமான் அவர்கள் வந்து இலவசத்தை எதிர்க்கிற அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி ஆரம்பத்திலே நிறைய முரண்பாடு இருக்கு. ரெண்டாவது திருமாவளவன் மாதிரியான ஒரு மெச்சூர்டான ஒரு அரசியல்வாதி இந்த மாதிரி இதுல போய் சேருவாராங்கிறது சந்தேகமா இருக்கு. இதற்கு பின்னாடி வந்து இவருடைய ஆசையை வந்து இப்போ வந்து வெளியில காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு விஜய் தரப்புல இல்லை, மற்ற தரப்புல இருந்து ஒரு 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 இதை செட் பண்றதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க.
ம் அதாவது இப்போ இந்த பதினெட்டு வயது பசங்கள்லாம் விஜய் ரசிகராக இருக்கிறாங்க. அதில் கணிசமானவங்க இன்னைக்கு அரசியல் கட்சியை சார்ந்திருக்காங்கன்னா அந்த அரசியல் கட்சி சீமான் கட்சியாக இருக்கு. அப்போ விஜய் வந்துட்டாருன்னா எங்க நமக்கு தான் பாதி பிரியுமோங்கிற அடிப்படையில் அவங்க செய்கிறாங்கிறீங்க. விஜய்க்கு சீமானோட சேரணுங்கிற ஆசை இருக்கா?
இல்ல விஜய்க்கு அவருக்கே அவர் என்ன செய்ய போறாரு தெரியலையே. கட்சி ஆரம்பிச்சு ஆறு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த கொள்கையும் சொல்லல, எந்த கோட்பாடும் சொல்லல. நாட்டில் ஒரு பெரிய ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, அதை பத்தி எந்த கருத்தும் சொல்லல. மணிப்பூர்ல நேற்று வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லல. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கூட மணிப்பூரை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு, அவரே பேசுறாரு.
ம் ம்
இப்ப இன்னைக்கு விஜய் இதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, குத்துச்சண்டை வீரர்கள் போராட்ட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, தேர்தல் ஆணையம் அதெல்லாம் கருத்தா சொல்ல மாட்டார்.
ஆமா ஆமா, இவர் அதுக்கெல்லாம் கருத்தே சொன்னது இல்லைல்ல.
ஒரே பாட்டுல டைரக்டா சிஎம் தான்.
இல்ல வெறும் ஜெயிச்ச, அதுவும் ஜெயிக்கிறவங்கள பார்த்து வாழ்த்து, போராண்டவனுக்கு வாழ்த்து கிடையாது.
ம் ஆதரவு கூட இல்லை, வாழ்த்து விட்டுருங்க, ஆதரவு கூட கிடையாது.
ஆ ஆ
அப்ப இவ்வளவு த தகிடுதம் பண்ணி இன்னைக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கீங்கன்னா வாழ்த்து சொல்லிட்டு அதிகாரத்துக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சிக்கலாம்னு ஒரு ஒரு ஆசை அவங்களுக்கு. அப்ப எப்ப சேஃப்டியா தான் ஒன்லி வந்து வாழ்த்து மட்டும் தான் சொல்றாப்புல. இது வரைக்கும் இந்த நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனையும் கண்ணன் தெரிவிச்சு ஒரு அறிக்கை கூட கொடுத்ததில்லை விஜய்.
ம்
தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து தமிழ்நாட்டை மட்டும் ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாரு. கட்சி ஆரம்பம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நான் வந்து எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண போறேன், அது வரைக்கும் ரெண்டு படம் நடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நீங்க அரசியலாவது பண்றீங்களான்னு பார்த்தா அரசியல் பண்றதில்ல,
ம் ம் அப்ப இதுவரையும் பாஜக எதிர்த்து அவர் பேசுனதே இல்லைல்ல.
ஒரு வார்த்தையை கூட பேசுனதில்ல.
பாஜக ம் ம்
ஆனா பாஜக அவரை நிறைய எதிர்த்திருக்கு. அதான் அதான் காமெடி
ம் ஆமா, அவரை அது மூலமா விஜய்க்கு ரசிகர் செல்வாக்கு தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருக்கு.
அதிகரிச்சு ஜோசப்.
ஜோசப் விஜய்னோட விசில் தமிழ்நாட்டுல பறக்குது. ஆ ம்
ஆமா, அப்படின்றப்ப ஜோசப் விஜய் நான் தான் அப்படின்னு. இதுல நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு நான் சொல்லியிருந்தேன், விஜய் ஒரு வழிக்கு கொண்டு வந்திருக்காங்களோ அவங்க, ஏதோ ஒரு விஷயத்தை கார்னர் பண்ணி இவரை பின்னாடி இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் வாக்கு வாக்குகள், சிறுபான்மையர் வாக்குகள், பட்டியலின சம இளைஞர்கள் வாக்குகளை வந்து விஜயை வச்சு ஸ்பாயில் பண்றதுக்கு இவங்க தயார் பண்றாங்களோ, அதுக்கு நாம் தமிழர் மாதிரி ஆட்கள், இது திருமாவளவன் மாதிரி ஆட்களை உள்ளே சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு வேலை நடக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
ம் ம்
அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு வந்து ஒருபோதும் வந்து திருமாவளவன் மாதிரியான ஒரு மெச்சூர்டான அரசியலை ஒரு உலக தரத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து கண்டிப்பா இதை வந்து இதை புரிஞ்சுக்குவார். இவர்கள் செய்யக்கூடிய அரசியலை புரிஞ்சுக்குவார்.
ம்
ஆனா இவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பேசிட்டு இருக்காங்க.
ம் இப்போ காவிரி பிரச்சனை நம்ம தஞ்சை விவசாயிகளை எந்த அளவுக்கு பழி வாங்கிட்டு இருக்கு, காவு வாங்கிட்டு இருக்குன்னு தெரியும். கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தர் அமைச்சராக பாஜக போட்டு
ஜல் ஜல்ஜீவன் திட்டத்தை அமைச்சராக போட்டுருக்காங்க.
போட்டிருக்கிறாங்க. இல்லை போட வேணாங்களே, உங்களுக்கு தெரியும் ரெண்டு மாநிலத்துக்கு இருக்கிறப்ப ஒரு பொதுவான ஆளை தானே போடணும். உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனைங்கிறப்ப அந்த பிரச்சனையை தீர்க்கிற இடத்துல உங்களை போட்டால் அப்புறம் எனக்கு அதில் என்ன நியாயம் கிடைக்கும்? அப்போ தமிழர்களை இது பழிவாங்குற நடவடிக்கை. இந்த விஷயம்லாம் விஜய் பேசுவாரா?
தெரியுமான்னு முதலுக்கு தெரியும்ல அவருக்கு.
நீ பேசுறதை விடு, முதல் கர்நாடகா பிரச்சனை.
தெரியுமா முதல்ல இதெல்லாம் யாருன்னு தெரியுமான்னு தெரியணும்ல அவருக்கு.
ஆ ம்
நீங்க அவர் இப்போ போராட்டம் பண்ணட்டும், அதை வந்து அறிக்கை கொடுக்கட்டும். இன்னைக்கு அதிமுகவை சேர்ந்த ஒரு நிழல் மரத்தை இன்னொரு நிழல் வளர முடியாது அப்படின்னு வைகை செல்வன் ஒரு பேட்டி குறித்திருக்காரு.
ம்
இந்த இந்த அவரை சோமையான்ற ஒருத்தரை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரை வந்து நீங்கள் கர்நாடகாவை சேர்ந்தவரை நீர்வளத்துறைக்கு ஒரு அமைச்சராக போட்டிருக்கப்ப எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்? ஒருதலை பட்சமாக தான் இருக்கணும்.
அதிமுக கேட்குது பாருங்க, ஏன்னா அரசியல் கட்சி அது.
அதி அரசியல் கட்சி, ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி,
ஆமா, பாமக கேட்பாங்க, திமுக கேட்பாங்க, ஏன் தமிழ்நாட்டில் இருக்க காங்கிரஸ் கட்சி கூட கேட்கும், பொதுமக்கள் கேட்பாங்க.
எல்லாரும் கேட்பாங்க, கா பொதுமக்கள் கேட்பாங்க.
ஆனா விஜய்க்கு இந்த இஷ்யூ தெரியாது இன்னும். காவிரி இஷ்யூ என்னது?
அது என்ன காவேரின்னு ஒரு படம் வேணா எடுக்கலாம், அதாவது அப்படித்தான் அவருடைய புரிதலாக இருக்கும்.
ம் ம்
அப்போ நாட்டில் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனைகள் எவ்வளோ போயிட்டு இருக்கு, இதை பற்றி எதையுமே பேசாமல் ஒன்லி வாழ்த்துக்களை மட்டும் சொல்லிட்டு ஒரே பாட்டில் வந்து சிஎம் படத்தில் ஆன மாதிரி தமிழ்நாட்டில் ஆயிரணும்.
ம்
ரெண்டாயிரத்தி இப்போ இருப இருபத்தி மூணில் கட்சி ஆரம்பித்து இருபத்தி ஆறில் எலெக்ஷன் நடத்துகிறேன், அப்புறம் ரெண்டு படத்தை நடிச்சு முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் ஆக்டிவாக இருப்பேன், ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு சில எல்லாம் ரெடி பண்ணி நம்ம ஒரு முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு இந்த மாதிரியான ஆட்களை இருக்கிறார். அது முக்கியமாக அதுக்கு சில முன்னணி பத்திரிகைகள் முட்டு கொடுக்குங்கிறதா இப்போ இந்த இந்த நம்ம பேசுகிற விஷயமே.
ம்
முக்கியமான முன்னணி பத்திரிகைகள் முட்டு கொடுத்து த தலையங்கம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது தொடர்ந்து சமீபமாக நீங்கள் எல்லாரும் வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், விஜய் பற்றின செய்தி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். எப்படி அண்ணாமலையை ப்ரொமோட் பண்ணுறப்ப அண்ணாமலை செய்தியாக வரும், நீங்கள் பத்திரிகையாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும்.
ஆமாம்.
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா விஜயை பற்றின செய்தி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
அப்போ பின்னாடி இருந்து ஒரு பெரிய ஒரு சக்தி விஜயை பூஸ்ட் பண்ணி வேலை பார்க்குது அப்படின்னு. சரி, அது ஒரு வழிக்கு நல்லது தான். தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு இதாக இருக்காங்க, அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க, சரி வரட்டும். ஆனால் அவர்கள் ஒரு முயற்சி எடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல வேண்டியதாக இருக்கு.
ம் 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 இப்போ விஜய் வந்து பாஜக மாதிரி கிடையாது. அவர் வந்து கட்சி பேர்லேயே சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படி இப்படின்லாம் போட்டிருக்காரு. இந்திய வரலாற்றிலேயே ஒரு அமைச்சரவையில் ஒருத்தர் கூட இஸ்லாமியர் இல்லாத ஒரு அமைச்சரவை இது. கடந்த முறை பாஜக இதில் கூட முகமது அக்பாஸ் நக்வி இருந்தார். அதுக்கு முதல்ல நஜீப் இல்லை இல்லை அல்ல, அவங்க கட்சியாக இருந்தாங்க.
ஷானவாஸ் ஷானவாஸ் ஹுசேன்
நஜிமா ஹெப்துல்லா அவங்க காங்கிரஸ்காரங்க தான், பிஜேபி இது வாங்கி இருந்தாங்க.
அங்கே இங்கே வாங்கிட்டாங்க.
அது பிஜேபி வழக்கமாக செய்கிறது தானே. ஆனால் இந்த முறைங்க தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக இவங்க அமைச்சர்களை தேடும்போது ஒரு முஸ்லீமை அவங்களால இது பண்ண முடியல. ஒரு கிறிஸ்தவர் குரியன் ஜோசப் யாரோ ஒருத்தர் இருக்கிறார், கேரளாவை சேர்ந்த ஒருத்தர்.
கேரளாவை சேர்ந்த ஒருத்தர் போட்டிருக்காங்க
அது அந்த சிரியோன் கிறிஸ்டின்ஸை அப்பீஸ் பண்ணுறதுக்காக அது ஒரு விஷயம் நடந்திருக்கு.
போட்டிருக்காங்க.
சரி, ஏதோ போட்டிருக்கிறாங்க. பார்சி பௌத்தர்லாம் கூட இருக்கிறதா பார்க்குறேன், மைனாரிட்டிஸ் இருக்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்ஸ் ஒருவர் கூட இல்லை.
நான் இதை வந்து நான் வந்து பெருசாக எதிர்பார்க்கல. நான் என்னை பொறுத்தவரை என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்தாலும் என்னென்ன பேரோட தான் வச்சிருப்பாங்க.
இருந்தாலும் என்னங்கிற மாதிரி பார்க்குறீங்களா? வச்சு இங்கே வேலூர் இப்ராஹிம் போன்றவர்களும் இருப்பது மாதிரி தான் இருக்கு.
வேலூர் இப்ராஹிமுக்கு நீங்க சொன்னீங்கன்னா அமைச்சர் கொடுத்துட போறாங்க. நான் பேசி பேசிட்டு இருக்க நேரத்தில் இந்த பாருங்க வேலூர் இப்ராஹிம் அமைச்சர் என்ன பயன்ற, அது நீ கொடுக்காம ஒரு எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம் ஜீவா டுடே நீங்கள் பேசுறீங்களே? ம்
உங்களுடைய இது உங்களுடைய முகம் இப்படிதாங்கிறத காமிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எதுக்கு போலியா இருக்கணும்ன்ற
முஸ்லீம் வெறி பிடிச்ச இந்துத்துவா வாரியா ஒரு முஸ்லீமை போடுவாங்க.
அந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி போடுறதுக்கு போடாம இருந்துட்டு போறது நல்லதான்ற என்ன பயனுங்கிற. இப்ப திரௌபதி முர்முன்னு ஒரு பழங்குடியின சேர்ந்த ஒரு பெண்ணா இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்
அதனால அந்த பழங்குடியின சமூக மக்களுக்கு ஏதாவது பாதி பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ஏன் எல்முருகன் இருக்கார், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்.
ஆஹ் அது அதனால ஏதாவது பய பயன் இருக்கா?
அண்ணாமலை ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறார்.
அதனால என்ன பயன் இருக்கா? அந்த மாதிரி தான் அதை வந்து ஒரு அரசியலுக்காக ஒரு மேப்பூச்சி வேலைகள் செய்வாங்க. இது ஓப்பனாகவே நாங்கள் செய்யறோம் இல்லைன்றாங்க. இதனால இருந்தும் அமைச்சரவையில் இடம் கொடுத்தும் பயன் கிடையாது, பயன் கிடையாது. இல்லாமல் போனதுனால எதிர்ப்பும் கிடையாது. அவருடைய சித்தாந்தம் நாங்கள் இதுதாங்கிறது ஓப்பனாக சொல்றாங்க. சில அரசியல் கட்சிக்கு பேருக்கு லெட்டர் பேர்ல எல்லா தலைவரும் போட்டோ போட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி போடாம நான் இதுதான் என்னுடைய இது ஸ்டாண்ட் இதுதான் அப்படின்னு சொல்றதுல நான் அது பெருசாக பார்க்கல.
இல்லை, அவர் பதிமூன்றிலிருந்து பதினைந்து விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தொகை கொண்ட மக்கள் இஸ்லாமியர்கள். இந்திய துணைக்கண்டத்தில் ஏற்கனவே அவர்கள் மதவழி சிறுபான்மை, அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, அவங்களுக்கு ஒரு கூடுதல் பாதுகாப்பு இந்திய அரசியல் சட்டத்திலிருந்து இருக்குது. ஒரு அதிகாரத்தை பங்கு கொள்கிற ஒரு அமைப்பில் அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அப்பட்டமாக நீங்களாம் எங்களை நம்பி இருக்கீங்கிறது காமிக்கிறது தானே.
வேட்பாளரே போடலையே அவங்களுக்கு இந்த தேர்தலில் ஒரு வேட்பாளர் கூட இஸ்லாமிய வேட்பாளரை பாஜக சார்பில் போடலையே.
ம்
அப்போ அவங்க தேர்தலே அதை சொல்லித்தானே சந்திக்கிறாங்க, வெறுப்பை சொல்லித்தானே தேர்தலை சந்திக்கிறாங்க. நான் உங்க நீங்க அவங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா இந்துக்கள் இருக்கிற ரெண்டு மாட்டை பிடிங்கி இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க, இஸ்லாமியர்களுக்காக தனியாக ஒரு பட்ஜெட் போட போறாங்க அப்படின்னு ஒரு வெறுப்பை சொல்லித்தானே பண்றாங்க. அவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு கிடையாது, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு.
ஆனால் இப்போ கான்ஸ்டியூஷனை கட்டி பிடிச்சிருக்காரே, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி பதவி இருக்கலையே, இந்திய அரசியல் சட்டத்தை கட்டிப்பிடிச்சிட்டாரே.
ஆமா ஆமா,
அப்புறம் அம்மா
ராகுல் காந்தி அங்க கையில் எடுத்தார், இவரு கண்ணிலே வச்சுட்டார்.
ம் கண்ணில் வச்சிட்டாரு. நான் இது வந்து மோடி அதிகார மையம் கிடையாது அப்படிலாம் சொல்லக்கூடாது எல்லாருக்கும்.
ம்
இதெல்லாம் மோடி பேசியிருக்காரு. கொஞ்சம் நம்ம கேட்க கொஞ்சம் புது புதுசாக தான் இருக்கும், இப்படி பேச மாட்டீங்களே நீங்கள் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல அது இந்த நேரத்துல வந்து ஆரம்பத்தை செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க அமைச்சரவையில் எந்த அமைச்சருமே வந்து பழைய புதுசாக அமைச்சர்லாம் கிடையாது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி ஒரு லிஸ்ட் போட்டிருக்கு, எத்தனை வாரிசுதாரர்களுக்கு அமைச்சர் போட்டிருக்கீங்கன்னு.
ம் ம்
கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்டவர் வாரிசுதாரர்கள் அமைச்சராக்கிறீங்க, நீங்க வாரிசு அரசியலை பத்தி பேசலாமான்னு சொல்லி யார் யாரு யாரோடைய பையன் அப்படின்ற ஒரு பெரிய டீட்டெயிலே போட்டிருக்காங்க. அப்ப இவர்கள் வந்து ஒரு கண்ணா தண்ணி மாதிரி எந்த பாத்திரத்துல ஊற்றி வச்சிங்களோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி போய் அவங்க உட்காந்துக்குவாங்க.
ம் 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 ம்
அவர்களுக்கு பெருசா வந்து ஒரு சித்தாந்தம் இதெல்லாம் வந்து வெளியில நீங்க காட்ட மாட்டாங்க.
ம்
அப்புறமா இந்த இஸ்லாமிய வெறுப்பை வச்சு தான் அந்த அரசியலே பண்றாங்க அவங்க. அது எப்படி நீங்க அதுக்கு ஒரு இது வந்து நீங்க ஒரு அமைச்சர் இடம் கொடுப்பீங்க? இன்னைக்கு யாரை மைனாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்லிட்டு இருந்தீங்களோ அவங்க மைனாரிட்டி அரசாங்கம் தான் உட்காந்துருக்காங்க.
ம் இல்லை, நான் கேட்குறது விஜய் வந்து இப்போ இந்த அரசியலை சுட்டி காட்டுவாரா?
அப்படிங்கும்போது அவங்க வந்து இதெல்லாம் புரியுமான்னு கேட்குறீங்களா? இந்த நடக்கிற சம்பவம்லாம் விஜய்க்கு புரியுமான்னு கேட்குறீங்களா?
ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் சிஎம்னு டூ கே கிட்ஸும் ஜென்சி கிட்ஸும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, புரியுமான்னு கேட்குறீங்க. அவர் எப்படி அது தெரியாமலா இருப்பார்?
தெரிஞ்சா பேசியிருக்கணும்ல உங்களுக்கு.
ஆனால் அவங்க அப்பா கொஞ்சம் அரசியல் படங்கள்லாம் எடுத்திருக்காருல்ல,
இல்லை, அவர் அரசியல் புரிந்தவர். எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் அரசியல் தெரிஞ்சவர். அரசியல் கலைஞருடைய கதைவசனம் நிறைய படங்கள் அவரே டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு.
ஃபுல்லாக கோர்ட்டு சீன் தானே கடைசியில். ம்
அரசியல் ஒரு தெளிவான அரசியல் பார்வை உடையவர்.
ம் ம்
அதனால தான் அவர் ஓரம் கட்டிட்டார். அவர் ஏற்கனவே ஒரு திராவிட சித்தாந்தத்தை முழுமையாக உள் உள்வாங்கியவர்.
ஆமாம் ஆமாம். இல்லை, எம்ஜிஆர் ஆட்சியிலேயே அவர் கொஞ்சம் திமுக இல்லாச்சே.
திமுகவை சப்போர்ட்டாக இருந்தவர்.
ஆமாம்,
எம்ஜிஆர் ஆட்சியிலே தி எம்ஜிஆருடைய அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய படங்கள்,
சட்டம் ஒரு இருட்டறை எல்லாம் எம்ஜிஆர் ஆட்சியில் வந்த படம் தானே.
நீதிக்கு தண்டனை நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு.
இந்த ஆட்சியில போலீஸ்காரன் மோசமா இருக்கான், வக்கீல் திருடனா இருக்கிறான், வேலை பார்க்குற பொண்ணுங்களை இந்த இவனுங்க எனக்கு ரேப் பண்ணிடுறானுங்க. அவர் படம் ஃபுல்லாக அப்படி தானே இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். அவர் ஒரு ஏழை வந்து சட்டத்தினால போராடி பெரிய ஆளா வர்ற மாதிரியான காட்சிகள் வச்சிருப்பாரு.
பணக்காரன் ஏழை பொண்ணுங்களை ரேப் பண்ணிடுறான் வச்சிருப்பாரு.
அப்ப எம்ஜிஆர் ஆட்சி காலம் அப்படி ஒரு ஒரு கொள்கை பிடிப்போடு இருந்தார்.
ஆ
ஆனா அவரு தான் அன்னைக்கு அவர் பக்கத்தை சேர்க்கறது இல்லை சேர்க்கறது இல்லை என்ன ஒருவேளை இந்த சித்தாந்தம் அங்க போயிருமா என்னமோ, ஒருவேளை சொல்லிடுவாரோ.
அவரே சேர்க்கறதில்ல. யாரோ ஒரு ஜோசியக்காரர் வேற பக்கத்துல இருக்கார்ல அவருக்கு, முஸ்லீம் ஜோசியரா அவர்? யார் யார்
அவர் இருக்காரு. எல்லாம் இப்ப நிறைய ஜோசியம் ஜாதகம் எல்லாரும் இருக்காங்க.
அப்பாவை தவிர மற்ற எல்லாரும் இருக்காங்க. முஸ்லீம் ஜோசியர் புஸ்ஸி ஆனந்த்.
பசியா இருந்து மற்ற மற்ற மேல் மேல் மட்டத்தில் உள்ள ஆட்கள், அவரை இயக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வந்து ஒரு ஒரு தெளிவில்லாத திசையை நோக்கி போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக விஜயினுடைய அரசியல் எப்படி இருக்கிறது, இந்த தேர்தல் முடிவுகளிலிருந்து அவர் தெரிந்து கொண்டது என்ன, அவர் அரசியல் பாதை என்ன, எந்த மக்கள் பிரச்சனை குறித்தும் அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வியும் எழுப்பாமல் பொத்தாம் பொதுவாக அதிகார வர்க்கத்தில் யார் வந்தாலும் அவங்களுக்கு வாழ்த்து சொல்வது, அப்புறம் தன்னுடைய மன்றத்தின் சார்பாக நற்பணிகள் செய்வது, இது மட்டுமே ஒரு அரசியலுக்கு தகுதியா? இதை வைத்துக்கொண்டு என்னென்ன திட்டங்களை அவங்க வருங்காலத்துக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க, இது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ஒரு ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.